அன்பு அக்கா நடிகை அனிதா சம்பத் அவர்கள் வாங்க.
ஜென்சி நடுவர் அவர்களுக்கும் கிரிஞ்சு எதிர் அணியினர் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் அன்பு வணக்கங்களும் குடியரசு தின வாழ்த்துகளும். நடுவர் அவர்களே, ஜென்சி தலைமுறைக்கு பண்பாடும் பாரம்பரியமும் கிரிஞ்சான்னு கேட்கறதே எங்களுக்கு முதல்ல கிரிஞ்சா இருக்கு.
ஆஹா.
அது எப்படி கிரிஞ்சா இருக்க முடியும்? கெத்தா தானே இருக்க முடியும். படித்தவனுக்கு தான் அரசு வேலை அப்படிங்கிற ஒரு நிலைமை போய் மாடு பிடித்தவனுக்கும் அரசு வேலை கிடைக்குங்கிறத ப்ரூவ் பண்ணவங்க எங்க ஜென்சி கிட்ஸு.
ம்
மேம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எல்கேஜி யூகேஜிலே பசங்க லவ் பத்தி பேசுதுங்க. எங்க வீரமும் காதலும் தமிழருடைய அடையாளம்ங்க. அந்த காதல் எங்களுக்கு இன்னும் சீக்கிரமா எங்க ஜென்சி கிட்டுக்கு வருது, அதுக்கு நீங்க பெருமை தானே படணும். நடுவர் அவர்களே, எங்க ஜென்சி கிட்டு அப்பன் பேச்சையும் கேட்க மாட்டான், அம்மா பேச்சையும் கேட்க மாட்டான். ஆனா அப்பா அம்மாக்கு ஒண்ணுன்னா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதாங்க எங்க ஜென்சி கிட்டு.
அருமை அருமை அருமை.
நடுவர் அவர்களே, நம்ம ஜென்சி கிட்னா வேற யாரும் இல்லை, பண்பாடையும் பாரம்பரியத்தையும் காப்பாத்துற பண்பாட்டு நாயகன்ங்க எங்க ஜென்சி கிட்டு. பண்பாட்டு நாயகன்னு சொல்றதை விட ஜனநாயகன்னு சொல்லலாங்க அவங்கள.
ம் நீங்க இதை சொன்ன உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. முன்னாலாம் தீபாவளி பொங்கலுக்கு புதுசு புதுசாக படம் தேட்டருக்கு வரும். நாம் வீட்டில் உட்காந்து பேசுவோம், எந்த படத்துக்கு நாம் தேட்டருக்கு வர்றது, இந்த படத்துக்கு வரலாமா, இந்த படத்துக்கு வரலாமா, இந்த படத்துக்கு வரலாமா, எந்த படத்துக்கு வரலாம் அப்படின்னு நாம் பேசின காலம் போய் இன்னைக்கெல்லாம் படமே தேட்டருக்கு வரலாமா வரலாமா வரலாமான்னு கேட்குற காலத்தில் நாம் இருக்கிறோம்.
படையப்பால வர அந்த மாட்டு சீனு, ரெட் கலர் ட்ரெஸ் போட்டா மாடு பக்கத்துல போக கூடாதுன்னு இருக்க சீனு எங்கெங்க பாரம்பரிய பண்பாட்டுல வந்துச்சு?
அது எங்கேயா பண்பாட்டில் வந்துச்சு?
அது அது ஒரு இன்டர்வல் பிளாக் சீனு, அதை கொண்டு வந்து பாரம்பரியத்துல சேர்க்கிறார்.
சிலபஸ்ல இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல நாங்க மட்டும் என்ன ஜென்சி கிட்ஸ் இப்ப என்ன உடன்கட்டை ஏறிக்கிட்டு இருக்கோமா? இல்ல ஏதாவது ஒரு பழைய சடங்குகளை நாங்க ஃபாலோ பண்றோமா? நீங்க சொன்ன அத்தனை சடங்குகளும் நூறு வருஷம் முன்னாடி உங்க காலத்துல ஃபாலோ பண்ணப்பட்டது. அதெல்லாம் உடைச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க கெத்தா எங்க ஜென்சி கிட்டு. அதெல்லாம் பேசிட்டு அவர் பக்கம் பேசிட்டு போயிருக்காரு. ஒரு செகண்ட் எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நான் இங்க பேச வந்தா நான் அங்க ப்ரிப்பேர் பண்ணனா, ஏன் வந்தா நந்தினியை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி இன்னும் அவர் எந்த பக்கம் பேசிட்டு இருக்காருன்னு. நடுவில் அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. மாடு பிடி வீரர்கள் ஜென்சி கிட்ஸ் எங்க இருக்கான்னு கேட்கிறாரு. கொஞ்சமாவது பொங்கல் டைம்ல வீட்டுல இருந்தா தானே டிவியை பார்த்தா எவன் வந்து மாடை பிடிக்கிறான்னு தெரியும். ஃபுல்லா காலையில ஒரு ஈவெண்ட்டு, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று, மிட் நைட் ஒரு ஈவெண்ட்டுன்னு போயிட்டு இருந்தாருன்னா, கோடி கோடியா சம்பாரிச்சு கன்னியாகுமரியில் அவ்வளோ ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருந்தாருன்னா எங்க ஜென்சி கிட்ட மாடு பிடிக்கிறதா அவர் பாப்பாரு.
ம்
ஆ எங்க மாடு பிடிக்கிறவங்க யாரு? பதினெட்டு வயசு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க தானே. பதினெட்டு இருபது வயசுங்கிறவங்களாம் யாரு? ஜென்சி கிட்ஸ் தானேங்க. எங்க நடுவரே ஒரு ஜென்சி கிட்.
ம்
நடுவரே மூணு பேரும் உங்களை சேர்ந்து பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரமா. நீங்க தீர்ப்பை பார்த்து கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. டிக்கெட் என்ன விலை விற்குது? நாலாயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சாயிரம் விற்குது. எங்க பத்தாயிரம் வித்தாலும் எங்க இளைஞர்கள் அங்க போய் நிப்பாங்க. அதுதான் அவன் பாரம்பரியத்துக்கு கொடுக்குற மரியாதை.
ம்
பொங்கல் அதுமா வீட்டுக்கு போவான், பாட்டியை பாப்பான், அம்மா பாப்பா, அப்பா பாப்பான், பத்தாயிரம் சொன்னாலும் அவன் போவாங்க. அதுதானே கெத்து. அதையே சொல்லிட்டு அதை எப்படி நீங்க கிரிஞ்சுன்னு சொல்றீங்க எனக்கு புரியல. அப்புறம் மூணு முடிச்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு, மூணு முடிச்சு நான் போட முடியலன்னு. இந்த முடிச்சே வேணாம் தாங்க ஜென்சி கிட்ஸ் எல்லாம் லிவிங் டுகெதர்ல இருக்கோம்.
ம்
நடுவர்களே, லிவிங் டுகெதர்ல ஆணும் பெண்ணும் ஒன்னா இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க. கல்யாணமே வச்சுக்கோங்களேன், ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணாங்க. இப்போ ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நீங்க இன்னும் மூணு முடிச்ச பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இன்னும் பூமராகவே இருக்கீங்க.
ஆ நடுவர்களே, இப்ப இன்னொரு ட்ரெண்ட் வந்திருக்கு, அவனை அவனே கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஆத்தாடி, இது புதுசா இருக்கு.
நிறைய பேர் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அதுலயும் ஒரு நியூஸ் பார்த்தார் ரீசெண்டா, ஒரு வருஷம் முன்னாடி அவன் அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த ஒரு வருஷத்துல அவனுக்கு அவனை பிடிக்கலையாம், போன வாரம் டைவர்ஸ் பண்ணியிருக்கான் அவன் அவனே.
அந்த நியூஸை நீங்க தான் வாசிச்சீங்களா?
அதேதான் இப்படி போயிட்டு இருக்கு. இன்னும் மூணு முடிச்ச பத்தி பேசிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நடுவர்களே, நாங்க ஜென்சி கிட்டாவது பரவாயில்ல, ரீல்ஸ் யாருக்கு போடுறோம்? வெளியே தெரியாத மக்களுக்கு நாங்க என்ன பண்றோங்கிறத காட்டுறதுக்கு நாங்க ரீல்ஸ் போடுறோம். ஆனா இந்த எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க? அவன் அவன் பொண்டாட்டிக்கே அவன் ரீல்ஸ் போட்டு அனுப்பிட்டு இருக்கான். பொண்டாட்டி காஃபி குடிச்சேன், பட்டிமன்றம் வந்தேன். ஏன் உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. நீங்க உங்களுக்கு நீங்களே ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க ஜென்சி கிட் ரீல்ஸை பத்தி நீங்க பேசுறீங்க. அப்புறம் சொல்றாரு, இந்த காலத்துல பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்து கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுக்கிறாங்களாம். ஜென்சி கிட்ஸுக்கு சமத்துவம்னா என்னன்னு தெரியும் நடுவர்களே. கிழிஞ்ச ட்ரெஸ் பொதுவா யாரு போட்டிருப்பா? ஏழைகள் போட்டிருப்பாங்க.
ஆஹா,
ஏழைக்கும் பணக்காரனுக்கும் வித்தியாசம் இருக்க கூடாதுங்கிறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுத்து ஏழைகள் போடுற கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு நாங்க சமத்துவத்தை பறைசாட்டுறோங்க.
என்ன ஒரு அருமையான விளக்கம் யாது.
அப்ப நீங்க பாராட்டுனீங்க ஜென்சி கிட்ட.
இனிமே இந்த தத்துவத்தை வந்து தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல எழுதி அன்னை அனிதா சம்பத்னு எழுதணுங்க.
வளர்மதி மேம் சொல்றாங்க, பீஸா பர்கர் இதுதான் மக்கள் சாப்பிடுறாங்க, மூணு மணி பிரியாணி சாப்பிடுறாங்க. எங்க நாங்க ஃபாரின் ஃபுட்டை தான் ட்ரை பண்ணுவோம், ஆனா எங்க பாரம்பரிய உணவை தாங்க நாங்க ப்ரமோட் பண்ணுவோம்.
ஆஹா,
இல்ல நான் கேட்கறேன், இருபது வருஷம் முன்னாடி திணை, சாமை, வரகு இதெல்லாம் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? இருபது அதாவது இப்போ ஒரு ஐம்பது வயசுல இருக்க எல்லாருக்கும் சுகர் வந்தது காரணமே எல்லாரும் அந்த வெள்ளை சாதத்தை சாப்பிட்டது தான். ஆனா இப்போ ஜென்சி கிட்ட என்ன தெரியுமா பண்றோம்? திணை பொங்கல், சாமை அரிசி, ராகி பிஸ்கெட்டு, சுகர்லெஸ் பிரௌனி, கருப்பட்டி காப்பின்னு நாங்க எங்க பாரம்பரியத்தை வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கோங்க.
சபாஸ் சபாஸ்
ஆரோக்கியத்தை மறுபடியும் எங்க பேரண்ட்ஸ்க்கே நாங்க தான் மீட்டு கொடுக்குறோம். எங்களை பார்த்து பேசுறீங்க. வேட்டி சட்டை இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு விளம்பரம் வருது ஒரு தீபாவளி பொங்கலுக்குன்னா வேட்டி சட்டையை பத்தியோ தாவணி பத்தியோ வரவே வராது. அனார்கலி, மசக்கலி, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும், கட்டம் போட்ட சட்டை, இந்த சட்டை, அந்த சட்டை. இப்போதாங்க வேட்டி சட்டையை நாங்க ட்ரெண்ட் பண்றோம். ஐயா போட்டிருக்க வேட்டியை பாருங்க, அதாவது நேவி ப்ளூல சட்டையா, அதுல இருக்க கரையும் நேவி ப்ளூ. இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங்கா கலர் கலரா வேட்டியை கொண்டு வந்து கார்பரேட் ஆஃபீஸ்ல வேட்டி டேனே ஒன்று வச்சு, இப்போ தாவணிக்குன்னு ஒரு டே வச்சு தாவணி இவ்வளோ இன்னைக்கு சேல்ஸ் ஆகுதுன்னா நாங்க ஜென்சி கிட்ஸ் மறுபடியும் எங்க பாரம்பரிய உடையை மீட்டு எடுத்திருக்கோம் நடுவர்களே.
சபாஸ்.
விருந்தோம்பல் அப்படிங்கிறது நம்ம தமிழர் பாரம்பரியம். இந்த விருந்தோம்பல் யாரு பண்றா? வீட்டுக்கு போனா ஐயோ ஒரு வேளை சாப்பாடு டேஸ்டா கிஸ்டா பண்ணிட்டா இங்கேயே தங்கிருவா போலன்னு காஞ்சு போன ரொட்டி போடுறாங்க என்னோட அத்தை. ஆனா நம்ம ஜென்சி கிட்ஸ் என்ன தெரியுமா பண்ணுவோம்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்டில் என்ன சமையல் தெரியுமா, சாப்பிடுவாங்க அப்படின்னு தெரியாதவனு கூட ரீல்ஸ் மூலமா சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடுற ஜென்சி கிட்ஸுங்க நாங்க. நடுவர்களே, ஸ்டேஜ் ஃபங்க்ஷன்னா பரதநாட்டியம் இருக்கும், திருவிழானா கரகாட்டம் இருக்கும். இவ்வளோதான் நம்ம ஊர்ல இருந்தது. ஒரு நூறு பேர் தான் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம கரகாட்டம் இன்னைக்கு கனடாலையும் பர்ஃபார்ம் பண்ணப்படுது. நம்ம பறை இசை, யாழிசை, மிருதங்கம், நம்ம நாதஸ்வரம்லாம் இன்னைக்கு அமெரிக்காவிலும் இசைக்கப்படுதுன்னா யாரு காரணம்? அதை யூடியூப் வாயிலாவும் ரீல்ஸ் வாயிலாவும் நாங்க மறுபடியும் மறுபடியும் ப்ரொமோட் பண்ணி அங்க இருக்க தமிழர்கள் வரைக்கும் அதை கடத்தி கொண்டு போறோமே, அதனால இன்னும் எங்க பாரம்பரியம் வாழ்ந்துட்டு இருக்குங்க எங்களோட ஜென்சி கிட்ஸ்னால. கேரளால ஃபேமஸா இருக்கக்கூடிய ஓணம் பண்டிகைக்கு நாங்க பூக்கோலம் போட்டு, நாங்க மேட்சிங் மேட்சிங்கா பிளவுஸ் போட்டு, வெள்ளை கலர்ல கோல்டு கலர்ல சாரி எடுத்து நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். வெளிநாட்டுல ஃபாலோ பண்ணக்கூடிய கிறிஸ்மஸை நாங்க விமர்சையா கொண்டாடிட்டு இருக்கோம். ஹாலோவின் பண்டிகை கூட விடாம இன்னைக்கு நாங்க ஸ்கூல்ல குழந்தைங்க கூட ஹாலோவின் போட்டு ட்ரெஸ் போட்டு அமுச்சு விடுறோம்னா, நாங்க எங்க பாரம்பரியத்தை மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்க அத்தனை பாரம்பரியத்தை சேர்த்து நாங்க ஜென்சி கிட் காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். எங்க பாரம்பரியத்தை அப்படி விட்டுருவோம்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
நடுவர்களே, ஜென்சி கிட்ஸ் பாரம்பரியத்தை ரிஜெக்ட் செய்யவில்லை, ரீபிராண்டிங் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நிறைவா சொல்லி ஜென்சி கிட்ஸ் என்னைக்குமே கெத்து கெத்து கெத்துன்னு சொல்லி விடைபெறுகிறேன்.
ஆஹா,
நன்றி, வணக்கம் நடுவர்களே.
எக்ஸ்பிரஸ் வேகத்துல பட்டிமன்றம் பேசியிருக்கிறாங்க அக்கா அனிதா சம்பத். ஒரு உற்சாகமான கைத்தட்டு பாராட்டு.